Hi viewers, welcome to Nandhu's Vlog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். என்னென்னா கருப்பு கவுனி அரிசி இட்லி. செம்ம ஹெல்த்தியான இட்லி இது. செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுதான் கருப்பு கவுனி அரிசி. பார்க்க கருப்பாக பயங்கரமாக இருக்கும். பட் ஆனால் இதோட பெனிஃபிட்லாம் ரொம்ப அதிகம். செம சூப்பராகவும் எந்த ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா இருக்கும். பார்க்க தான் கருப்பாக இருக்கும், பட் வாசனையெல்லாம் ஒன்றுமே இருக்காது. நார்மல் அரிசி மாதிரி தான் இருக்கும். நான் இந்த டம்ளரால் 2 டம்ளர் அரிசி போட்டுக்கிறேன். அரிசி போட்ட அதே டம்ளரால் நான் அரை டம்ளர் உளுந்து எடுத்துக்கிறேன். 2 டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் உளுந்தும் போட்டு நம்ம ஊற வச்சிடலாம். வெந்தயம் வந்து 1 ஸ்பூன் போட்டு நான் ஊற வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் அரிசியை நல்லா 4-5 வாட்டி களைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நல்லா நம்ம யூஸ் பண்ணுற சமையலுக்கு யூஸ் பண்ணுற தண்ணியை ஊற்றி ஊற வச்சிடலாம். ஏன்னா இந்த தண்ணியை வந்து அரைக்கும் போது யூஸ் பண்ண போகிறோம். அரிசியை தட்டு போட்டு மூடிடுவோம். அதுக்கப்புறமா உளுந்தையும் நான் 2-3 வாட்டி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுறேன். வெந்தயத்தையும் நம்ம குடிக்கிற தண்ணி வச்சு ஊற வச்சிருவோம். ஒரு நாள் நைட் ஃபுல்லும் ஊறிட்டும். இது ஒரு 8 to 10 மணி நேரம் ஊறிடணும். வெந்தயமும் அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள் எப்படி ஊறி இருக்குன்ட்டு. இதை நான் ஒரு 10 மணி நேரம் ஓவர் நைட் ஃபுல்லு நான் ஊற வச்சுட்டேன். கையால் நசுக்கும் போது 2ஆக உடப்படணும், அந்த மாதிரி ஊறி இருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு கிரைண்டரில் நான் ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சிருவேன். அப்போ தான் நல்லா பொங்கி வரும். உளுந்து போட்டு அரைச்சிடுவோம். இந்த மாதிரி நல்லா உளுந்து பொங்கி வந்த பிறகு இதை எடுத்துட்டு நம்ம அடுத்தது ஊற வச்ச வெந்தயத்தை ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிடலாம். அரிசி போடுறதுக்கு முன்னாடி ஊற வச்ச வெந்தயத்தை போட்டு நல்லா அரைச்சிக்குவோம். இந்த மாதிரி பதம் வந்த பிறகு அரிசி போட்டுடலாம். நான் அந்த மாவை அரைக்க எல்லாத்துக்குமே இந்த அரிசி ஊற வச்ச தண்ணியை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா எந்த ஸ்மெல்லும் இருக்காது, நார்மல் தண்ணி மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த தண்ணியை ஊற்றி நான் அரைச்சிடுறேன். அரிசியும் பாருங்கள் நல்லா அரைச்சிடுச்சு. கம்பு மாவு அரைச்ச பதத்துக்கு வந்திருக்கு. இந்த பதத்துலேயே நம்ம எடுத்துடலாம். நைஸாக அரைச்சிடலாம். இப்போ நான் வந்து உளுந்தோடு இந்த அரிசி மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஓவர் நைட் விட்டுடலாம் புளிக்க வைக்கிறதுக்கு. ஓவர் நைட் மாவு நல்லா புளிச்சிடுச்சு. நான் நைட்டு உப்பு போட்டுட்டேன். உப்பு போட்டு தான் புளிக்க வச்சுருக்கேன். இப்போ மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி ஊற்றிடலாம்.
இப்போ கருப்பு கவுனி அரிசி இட்லி ரெடி ஆயிடுச்சு. பார்க்க கேழ்வரகு இட்லி மாதிரி இருக்கும். பட் ஆனால் இது கருப்பு கவுனி அரிசி இட்லி. ஒரு ஸ்மெல்லும் இருக்காது, வேறு எந்த டிஃப்ரெண்ட் ஸ்மெல்லும் இருக்காது. நார்மல் இட்லி மாதிரி தான் இதுவும் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் பசங்களுக்காக மினி இட்லி ரெடி பண்ணேன். செம்ம சூப்பராக இருந்துச்சு. பசங்க என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. தோசையும் ரெடி பண்ணேன், அதுவும் நல்லா முருகலாக இருந்துச்சு. பாருங்கள், மினி இட்லி எவ்வளவு சாஃப்டாக நல்லா பஞ்சு போல் இருக்குதுன்னு. தோசையும் சூப்பராக நல்லா முருகலாக வந்துருந்துச்சு. எந்த ஸ்மெல்லும் இல்லாமல் நார்மல் இதை விட சூப்பராகவே இருந்துச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks to all. Thank you.